என்ன பண்ணுறதுனே தெரில அப்படின்னு நிற்கும்போது இதை பண்ணுங்க அப்படின்னு உங்களுடைய உள்ளுணர்வாக இருந்து சொல்லும். நீங்கள் தவறான ஒரு விஷயத்தை பண்ணும்போது இதை பண்ணாதீங்க அப்படின்னு உங்களுடைய உள்ளுணர்வாக இருந்து சொல்லும். அதுதான் உங்களுடைய இதை எல்லா தெய்வமும் சொல்லணும்னு வச்சுக்கலாம். ஆனால் உங்கள் ஜாதக ரீதியாக ஜோதிட விதிகள் இந்த அமைப்பு இருந்தால் இந்த தெய்வத்தை நீ வழிபாடு செய், அது உங்களுக்கு உள்ளுணர்வாக இருந்து வழிகாட்டும். பெரும்பாலும் இது ஆன்மீக பாதையில் இருப்பவர்கள், ஜோதிடத்தில் இருப்பவர்கள், ஒரு தொழிலில் இருப்பவர்கள், வாழ்வின் முக்கியமான வழிகாட்டுதல்கள் தேடுதலில் இருக்கிறவங்கெல்லாம் உபாசனை தெய்வம்னு அதை உபாசனை பெற்று தீட்சை எடுத்து வழிபாடு செய்வது உண்டு. ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயபிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இப்பதிவினில் நாம் எதை பற்றி பார்க்க இருக்கின்றோம் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, தெய்வ வழிபாடுகளை நம்ம பார்க்கறது உண்டுங்க. அதாவது ஆன்மீகம் ஒரு புறம் இருக்கின்றது, இஷ்ட தெய்வ வழிபாடு, குல தெய்வ வழிபாடு, எல்லை தெய்வ வழிபாடு, காவல் தெய்வ வழிபாடு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பல்வேறு விதமான வழிபாடுகளை நாம் முன்னெடுத்து செல்கின்றோம் ஆன்மீக அமைப்புகளின் அடிப்படையில். அந்த வழிபாடுகள் ஆன்மீகத்தை ஒத்து இருக்கின்றது, நம்முடைய பாரம்பரியம் அந்த மாதிரியான அமைப்புகளை ஒத்து நிற்கின்றது. அந்த வழிபாடுகள் வேறு முறை. இப்போ நம்ம ஜோதிட ரீதியாக ஒரு வழிபாட்டை பார்க்க இருக்கின்றோம். இது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, தெய்வம் எந்த நிலையிலும் நமக்கு உதவி புரியும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் நமக்கு கிடையாது. ஆனால் ஒரு குறிப்பிட்ட ஜாதகருக்கு நம்ம இப்போ பார்க்க போகிற தெய்வ வழிபாடு ஜோதிட விதிகளுக்கு உட்பட்டு நாம் எத்தனை தெய்வ அமைப்புகளை வழிபாடு செய்தாலும் ஒரு குறிப்பிட்ட தெய்வமானது நமக்கு உதவி புரியும். உதவி புரியும் அப்படின்னு சொல்கிறத விட இன்னும் ஒருபடி கூடுதலாக சென்று சொல்லணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நமக்கு வழிகாட்டும். இன்னலான சூழ்நிலையிலும் கூட நம்மளுடைய மனதை கலங்க விடாமல் நல் வழிபடுத்தி நம்மை சீர்படுத்தும், நமக்கு நல்ல உபாயம் வழங்கக்கூடிய தெய்வமாக அமையும். அதனையே உபாசனை தெய்வம் அப்படின்னு சொல்லுவோம். உபாசனை தெய்வம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாம் திக்கற்று நிற்கின்ற காலங்களில் கூட நமக்கு திக்கினை, அதாவது வழியற்று கதியற்று நிற்கின்ற பொழுது கூட நல் வழியினை ஒரு ஒரு மன எண்ணமாக இருந்து நமக்கு வழங்கக்கூடியது, அந்த உள் உணர்வாக இருந்து நமக்கு வழங்கக்கூடியது. நீங்கள் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, ஏதாவது ஒரு முக்கியமான விஷயம் ஒரு சைன் பண்ணணும், இல்லை ஒரு முக்கியமான விஷயம் கம்மிட் பண்ணணும், அந்த மாதிரியான பேசுகின்ற பொழுது திடீர்னு உள் மனசு சொல்லும், வேணாம், இது வேணாம், இது தப்பு, இது வேணாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லும். இல்லையா திடீர்னு சொல்லும், உள் மனசு சொல்லும், இதை பண்ணுங்க இதை பண்ணுங்கன்னு திடீர்னு ஒரு தூண்டுதல் எங்கிருந்து வருதுன்னே தெரியாது. புற தூண்டுதல் கிடையாது, அது உங்களுடைய அகத்துக்குள்ளாக இருந்து ஒரு அகத்தூண்டுதலாக அமையும். அதை தான் நம்ம உள் உணர்வு அப்படின்னு சொல்கிறோம். எப்போவுமே நம்முடைய உள் உணர்வு நிச்சயமாக நம்முடைய நன்மைக்காக அது ஒத்திசையும், அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. உங்களுடைய ஆழ் மனம் அந்த உள் உணர்வாக வெளிப்பட்டு சொல்லுகின்ற சில விஷயங்கள் நம்ம செய்கின்ற பொழுது சக்ஸஸ் ஆயிரும். அந்த உள் உணர்வாக இருந்து நமக்கு வழிகாட்டக்கூடிய ஒரு தெய்வம் உபாசனை தெய்வம்.
ஒரு விஷயம் செய்ய போகிறீங்க, ஏதாவது ஒன்று பண்ணணும், ஆனால் அங்கே உங்களுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல, டோட்டலாக மைண்ட் பிளாங்க் ஆயிடுச்சு, என்ன பண்ணுறதுனே தெரில அப்படின்னு நிற்கும்போது இதை பண்ணுங்க அப்படின்னு உங்களுடைய உள்ளுணர்வாக இருந்து சொல்லும். நீங்கள் தவறான ஒரு விஷயத்தை பண்ணும்போது இதை பண்ணாதீங்க அப்படின்னு உங்களுடைய உள்ளுணர்வாக இருந்து சொல்லும். அதுதான் உங்களுடைய இதை எல்லா தெய்வமும் சொல்லணும்னு வச்சுக்கலாம். ஆனால் உங்கள் ஜாதக ரீதியாக ஜோதிட விதிகள் இந்த அமைப்பு இருந்தால் இந்த தெய்வத்தை நீ வழிபாடு செய், அது உங்களுக்கு உள்ளுணர்வாக இருந்து வழிகாட்டும். பெரும்பாலும் இது ஆன்மீக பாதையில் இருப்பவர்கள், ஜோதிடத்தில் இருப்பவர்கள், ஒரு தொழிலில் இருப்பவர்கள், வாழ்வின் முக்கியமான வழிகாட்டுதல்கள் தேடுதலில் இருக்கிறவங்கெல்லாம் உபாசனை தெய்வம்னு அதை உபாசனை பெற்று தீட்சை எடுத்து வழிபாடு செய்வது உண்டு. அவ்வாறு வழிபாடு செய்கின்ற பொழுது அது அவங்களுடைய தொழில் சார்ந்து, அவங்களுடைய வாழ்வியல் சார்ந்து, அவங்களுக்கு வாழ்நாள் முழுவதும் வழிகாட்டி கொண்டே செல்லும் அந்த தெய்வம். சரிங்க. அப்போ இந்த உபாசனை தெய்வம் என்ன பண்ணும்? லட்சங்களை கொடுக்குமா? கோடிகளை கொடுக்குமா? குடும்ப வாழ்க்கையை கொடுக்குமா? பெரும் பெரும் பொருளாதார மாட மாளிகைகளை கொடுக்குமா? இதெல்லாம் எதுவும் அது கொடுக்காது. அப்போ என்னங்க சார் தரும்? நாம் தட்டு தடுமாறுகின்ற நிலையில் முடிவெடுப்பதற்கான அல்லது செயல்பட வேண்டிய இடத்தில் எங்கு செயல்படணும், எங்கு செயல்படக்கூடாது, எது சரி எது தவறு, எது நீங்கள் செய்யலாம் செய்யக்கூடாது அப்படிங்கிற ஒரு வழிகாட்டுதலை கொடுக்கக்கூடிய தெய்வம் இந்த உபாசனை தெய்வம். உங்கள் மைண்டு பிளாங்க் ஆகும்போதெல்லாம் அதை கிளியர் பண்ணிவிட்டு உங்களை செயல்பட வைக்கின்ற தெய்வம் உள்ளுணர்வாக இருந்து அந்த உபாசனை தெய்வம் தாங்க. சரி, இப்படிப்பட்ட உபாசனை தெய்வம் ஒவ்வொரு ஜாதகருக்கும் அவரவர் ஜாதகத்தை பொறுத்து மாறும். உபாசனை தெய்வம்னா ஒரு தெய்வம், ஒற்றை தெய்வம் கிடையாதுங்க. உங்களுடைய ஜாதகத்தை பொறுத்து அது மாறும். ஒரு விதி இருக்குங்க. அந்த விதியை வந்து உங்கள் ஜாதகத்தில் நம்ம பொருத்தி பார்க்க போகிறோம். அந்த தெய்வம் என்னன்னு கண்டுபிடிக்க போகிறோம். அந்த தெய்வத்தை நாம் வழிபடுகின்ற பொழுது, அந்த தெய்வத்தினுடைய நாமாவளியை அடிக்கடி உச்சரிக்கின்ற பொழுது, அந்த தெய்வத்தையே சிந்திக்கின்ற பொழுது அது நம்முடைய உள்ளுணர்வாக மாறும். அது மாறி நமக்கு உதவி புரியும். சரிங்களா? இது உபாசனை தெய்வம் அப்படிங்கிறது. உபாசனை தெய்வத்தை என்ன பண்ணணும்னா வழிபாடு செய்யணும், அதை மனமுருகி வேண்டணும். சரிங்களா? சரி, எதுங்க நம்மளுடைய உபாசனை தெய்வம்? நான் ஒரு ஜாதக அமைப்பில் பிறந்திருப்பேன், நீங்கள் ஒரு ஜாதக அமைப்பில் பிறந்திருப்பீங்க, அவர் ஒரு ஜாதக அமைப்பில் பிறந்திருப்பார், இவர் ஒரு ஜாதக அமைப்பில் பிறந்திருப்பார். அவங்கவங்க ஜாதகத்தை பொறுத்து 4 பேருக்கும் 4 வெவ்வேறு தெய்வங்கள் உபாசனை தெய்வங்களாக அமையும். இது எதை பொறுத்து கண்டுபிடிக்கப்படுகின்றது என்றால் நட்சத்திரங்களை அடிப்படையாக வைத்துதான். சரிங்களா? முதல்ல நம்ம என்னென்ன நட்சத்திரங்களுக்கு என்னென்ன தெய்வம், நான் சொல்கிற சில அமைப்பு, இந்த நட்சத்திரம் தான் உங்களுடைய உபாசனை தெய்வ நட்சத்திரம் அப்படின்னு நான் சொல்லுகின்ற பொழுது அந்த நட்சத்திரத்தினுடைய தெய்வம் என்ன அப்படின்னு தெரிஞ்சால் அந்த தெய்வத்தை நீங்கள் பின்பற்றணும். சரிங்களா? முதல்ல என்னென்ன நட்சத்திரங்களுக்கு என்னென்ன தெய்வம் அப்படிங்கிறத நம்ம பார்த்துருவோம். சரிங்களா? முதல்ல கேதுவின் நட்சத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடிய மேச ராசியில் இருக்கக்கூடிய அஸ்வினி நட்சத்திரம் அல்லது சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய மகம் நட்சத்திரம் அல்லது தனுசு ராசியில் இருக்கக்கூடிய மூல நட்சத்திரம், இந்த மூன்று நட்சத்திரங்களில் ஏதேனும் ஒரு நட்சத்திரம் உங்களுடைய உபாசனை தெய்வ நட்சத்திரமாக அமைகின்ற பட்சத்தில் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் விநாயக பெருமான் அல்லது ஆஞ்சநேய பெருமான். இந்த ரெண்டு பேரில் யாரை நீங்கள் வழிபட்டாலும் அது சிறப்பு. அவர்கள் உங்களுக்கு உபாசனை தெய்வமாக இருப்பார்கள். ரெண்டு பேரையும் வழிபடக்கூடாது. ரெண்டு பேரில் யாராவது ஒருத்தர் இருக்க பிடிக்கணும். எனக்கு கணபதி தான் பிடிக்கும் அப்படின்னா பிள்ளையார் பெருமானை வழிபாடு செய்யுங்க. இல்லை எனக்கு ஆஞ்சநேய பெருமான் தான் பிடிக்கும்னா அவரை வழிபாடு செய்யுங்க. சரிங்களா? இந்த ரெண்டு தெய்வத்தில் ஏதேனும் ஒரு தெய்வ வழிபாடு. இல்லைங்க, என்னுடைய உபாசனை தெய்வ நட்சத்திரம் பரணி நட்சத்திரமாக அமைகின்றது அல்லது பூரம் நட்சத்திரமாக அமைகின்றது அல்லது பூராடம் நட்சத்திரமாக அமைகின்றது என்கின்ற பட்சத்தில், சரிங்களா? அது எப்படி கண்டுபிடிக்கிறது நான் சொல்கிறேன். அந்த நட்சத்திரமாக வந்தால் இந்த தெய்வம் நீங்கள் தெரிஞ்சுக்கிடுங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் லக்ஷ்மி தாயார் அல்லது நல்ல அலங்காரத்தோடு ஜெகஜோதியாக இருக்கக்கூடிய சாந்தமான பெண் தெய்வங்கள் யாரை வேண்டுமானாலும் வழிபடலாம். காமாட்சி, மீனாட்சி, விசாலாட்சின்னு எந்த அம்பாள் வழிபாட்டையும் நீங்கள் மேற்கொள்ளலாம். அவர்கள் சாந்தமான அம்பாளாக இருக்க வேண்டும். சரிங்களா? உக்ர தெய்வமாக இருக்கக்கூடாது. இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்த அமைப்பாக உங்களினுடைய உபாசனை தெய்வத்தினுடைய நட்சத்திரம் சூரியனின் நட்சத்திரமான கிருத்திகை அல்லது உத்திரம் அல்லது உத்திராடம் என்று வருகின்ற பொழுது உங்களுடைய உபாசனை தெய்வம் இறைவன் சிவபெருமான். சரிங்களா? ஆக சிவபெருமான் வழிபாடு செய்வது உங்களுக்கு சாலச் சிறந்த மேன்மைகளை தரும். அதனை அடுத்த அமைப்பாக உங்களுடைய உபாசனை தெய்வத்தினுடைய நட்சத்திரம் ரோகிணி அல்லது அஸ்தம் அல்லது இங்க திருவோணம்னு சந்திரனுடைய நட்சத்திரமாக அமைகின்ற பொழுது நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அம்பாள், சாந்தமான அம்பாள். சரிங்களா? அதே போல் காமாட்சி, மீனாட்சி, விசாலாட்சி, மாரியம்மன் அல்லது எல்லை தெய்வங்களில் இருக்கக்கூடிய அம்பாள் வழிபாடுகள் எதை வேண்டுமானாலும் இங்கே ஊர்புறங்களில் சொல்லுவாங்க இல்லையா, துலுக்கான தம்மன், படைவேட்டம்மன், எல்லை தெய்வங்களாக இருக்கின்ற ஒரு அம்பாள், இவங்களை நீங்கள் வழிபாடு செய்வது உங்களுக்கு நல்ல மேன்மைகளை பெற்றுக் கொடுக்கும். இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக உங்களுடைய உபாசனை தெய்வத்தினுடைய நட்சத்திரம் செவ்வாயின் நட்சத்திரமான மிருக சீரிடம், சித்திரை அல்லது அவிட்டம் என்று வருகின்ற பொழுது, இந்த மூணுல ஏதேனும் ஒரு நட்சத்திரமாக வருகின்ற பொழுது நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் இறைவன் முருகப்பெருமான். முருகப்பெருமானை இறுக பிடிப்பது உங்களுக்கு சாலச் சிறந்தது. வேலுண்டு வினையில்லை அப்படிங்கிற மாதிரி. சரிங்களா? வேல் இருக்கும்போது வினையில்லை. சரிங்களா? அந்த அமைப்பு. அதனை அடுத்ததாக ஒருவேளை உங்களுடைய உபாசனை தெய்வத்திற்கான நட்சத்திரம் ராகுவின் நட்சத்திரமான திரு ஆதிரை சுவாதி, சதயம் என்று வருகின்ற பொழுது நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உக்ர அம்சம் பெற்ற ஆண் தெய்வ வழிபாடுகளை செய்யலாம். உதாரணத்திற்கு கால பைரவ பெருமான் அல்லது நரசிம்ம பெருமான் என்று சொல்லக்கூடிய வீரபத்ரன், அந்த அழிக்கும் சுரூபமாக இருக்கக்கூடிய உக்ர தெய்வங்களினுடைய வழிபாடுகள் செய்வது மிக மிக சிறப்பினை தரும். அதில் குறிப்பாக நரசிம்ம பெருமான் வழிபாடு, சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக நீங்கள் உங்களுடைய உபாசனை தெய்வத்திற்கான நட்சத்திரம் குருவின் நட்சத்திரமான புனர்பூசம், விசாகம் அல்லது பூரட்டாதி என்று வருகின்ற பொழுது நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் இந்த மண்ணில் மனிதராய் பிறந்து நமக்கு வழிகாட்டுதல்களை சென்று தந்த குருமார்களை வழிபாடு செய்வது. அதாவது ஏதேனும் ஜீவ சமாதி வழிபாடுகள் செய்யலாம். ரமண மகரிஷி, சாய் பாபா, இவங்க வேதாத்ரி மகரிஷி அல்லது இந்த மாதிரியான மடங்களை வைத்து நமக்கு நம்ம அதை பின்பற்றிக்கிட்டு இருக்கோம் இல்லையா, அந்த மாதிரியான மனிதர்களாய் பிறந்து தெய்வமாக மாறியவர்களை நீங்கள் வழிபாடு செய்யலாம். அவர்களுடைய ஆன்மா உங்களுக்கு ஒரு உள் உணர்வாக இருந்து நமக்கு வழிகாட்டுதல்களை தரும். இறைவன் தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்வதும், தியான நிலையில் இருக்கக்கூடிய சிவபெருமானை வழிபாடு செய்வதும், இப்போ நான் சொன்ன தெய்வங்கள் எல்லாமே இதற்குள்ள அடக்கும், சரிங்களா? நீங்கள் ராகவேந்திரா எடுத்துக்கலாம், சாய்பாபா எடுத்துக்கலாம், இந்த மாதிரி ஏதேனும் ஒரு தெய்வ வழிபாடுகளை எடுத்துக்கொள்ளலாம். இதில் எந்த தெய்வம் உங்களுக்கு பிடித்திருக்கின்றதோ அந்த தெய்வத்தை நீங்கள் எடுத்துக்கலாம். இது எல்லாமே உங்களுக்கு குருவின் நட்சத்திரங்களுக்கு உபாசனை தெய்வமாக வரும். அதனை அடுத்ததாக உங்களுடைய உபாசனை தெய்வத்திற்கான நட்சத்திரம் பூசம் அல்லது இங்கே வருகின்ற பொழுது அனுஷம் அல்லது மீனத்திற்கு செல்கின்ற பொழுது உத்திரட்டாதி என்று சனி பகவானின் நட்சத்திரமாக வருகின்ற பொழுது நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டியது ரெண்டு தெய்வம். ஒன்று ஆண் தெய்வம், அது காவல் தெய்வம், கருப்பசாமி, சுடலை மாடன், ஐயனார், இந்த மாதிரியான காவல் தெய்வ வழிபாடுகளையோ அல்லது பைரவ பெருமானையோ வழிபாடு செய்வது நல்ல ஏற்றங்களை உங்களுக்கு பெற்றுக் கொடுக்கும். குறிப்பாக கருப்பசாமி வழிபாடு அல்லது பைரவர் வழிபாடு தலை சிறந்தது இதில், சரிங்களா? இது முனீஸ்வரன் வழிபாடு, இந்த மாதிரி காவல் தெய்வம், ஆயுதம் ஏந்தி நிற்கக்கூடிய காவல் தெய்வ வழிபாடுகள், சரிங்களா? அது சிறப்பினை தரும். அதனை அடுத்ததாக உங்களுடைய உபாசனை தெய்வத்திற்கான நட்சத்திரம் புதனின் நட்சத்திரமாகிய இறுதி நட்சத்திரமான ஆயில்யம் அல்லது கேட்டை அல்லது ரேவதி என்று வருகின்ற பொழுது நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் இறைவன் ஸ்ரீமன் நாராயணன் மகாவிஷ்ணு. அவருடைய வழிபாடு உங்களுக்கு ஏற்றத்தை தரும், சரிங்களா? இப்போது உங்களுக்கு உபாசனை தெய்வத்தினுடைய நட்சத்திரம் எதுவாக வந்தால் நீங்கள் என்ன தெய்வ வழிபாட்டை எடுத்துக்கலாங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. இப்போ இது வரைக்கும் உபாசனை தெய்வத்தை என்ன பண்ணணும், உபாசனை தெய்வம் நமக்கு என்ன பண்ணும், உபாசனை தெய்வம் எந்தெந்த நட்சத்திரங்கள் யாருக்குன்னு தெரிஞ்சு போச்சு. இப்போ விதியை சொல்கிறவங்க, இப்போ இந்த விதியை கொண்டு வந்து அப்படியே உங்கள் ஜாதகத்தில் அப்ளை பண்ணுறீங்க. உங்களுக்கு என்ன நட்சத்திரம் வருதோ அந்த நட்சத்திரத்துக்கு என்ன தெய்வம் சொல்லியிருக்கணும் அதை வழிபாடு செய்கிறீங்க. நீங்கள் எப்படி வேணாலும் வழிபாடு செய்யலாம். கோயிலுக்கு போய் வழிபாடு செய்யலாம், அல்லது அதை நாமா வெளியே நினச்சிக்கிட்டு இருக்கலாம், அல்லது அந்த தெய்வத்தையே மனமுருகி நீங்கள் வேண்டிக்கிட்டு இருக்கலாம். அந்த மாதிரி முக்கிய செயல்கள் செய்கின்ற பொழுதுலாம் அந்த தெய்வத்தை மனதில் தியானித்து செய்யணும், சரிங்களா? சரி, ரூல். உங்களுடைய ஜாதகத்தை எடுத்துங்க. அனைவரும் ஒரு ஒரு லக்னத்தில் பிறந்திருப்பீங்க. உங்கள் லக்னத்திற்கு 9ஆம் அதிபதி நல்லா புரிஞ்சுக்கிட்டணுங்க. உங்களுடைய ஜென்ம லக்னம் இருக்கும் இல்லையா, அந்த லக்னத்தின் 9ஆம் அதிபதி இருப்பார் இல்லையா, அந்த 9ஆம் அதிபதி யாருடைய நட்சத்திர காலில் அமர்ந்திருக்கிறாரோ அந்த நட்சத்திரம்தான் உங்களுடைய உபாசனை தெய்வத்திற்கான நட்சத்திரம். உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்கிறேன், விதியை சொல்கிறேன். உங்கள் லக்னத்தின் 9 குடையவன், அதாவது பாக்யாதிபதி எந்த நட்சத்திரத்தில் அமர்ந்திருக்கிறாரோ அந்த நட்சத்திரம் தான் உங்களுடைய உபாசனை தெய்வத்திற்கான நட்சத்திரம். அதனுடைய அதிதேவதை யாரோ அவருடைய வழிபாடு செய்வது சிறப்பு. இப்போ நம்ம ஒரு உதாரணத்துக்குன்னு எடுத்துக்குவோம், ஏதாவது ஒரு லக்னத்துக்கு எடுத்துக்குவோம். சரி, உதாரணத்துக்கு இப்போ உங்கள் ஜாதகம் வந்து கடக லக்னத்தில் இருக்குன்னு வச்சுக்கோ, சரிங்களா? இப்போ என்னோட ஜாதகத்தை எடுத்துக்கோ, நான் வந்து கடக லக்னத்தில் பிறந்திருக்கேன்னு வச்சுக்கிடுவோம். கடக லக்னத்திற்கு 9 குடையவன் யாருன்னு முதல்ல பார்க்கணும். குரு பகவான். மீன வீடு தான் 9ஆம் வீடு, அதனுடைய அதிபதி குரு பகவான். அந்த 9ஆம் அதிபதியான குரு நம்ம ஜாதகத்தில் ஏதேனும் ஒரு இடத்துல அமர்ந்திருப்பார். இப்போ உதாரணத்துக்கு என் ஜாதகத்தில் அவர் மிதுன ராசியில் இருக்கிறாருன்னு வச்சுக்கோ, மிதுன ராசியில் இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. 9ஆம் அதிபதி யாருன்னு பார்க்குறேன், குரு. அவர் என்னுடைய ஜாதகத்தில் மிதுன ராசியில் இருக்கிறாருன்னு கண்டுபிடிச்சிட்டேன். மிதுன ராசியில் அவர் என்ன நட்சத்திரத்தில் இருக்கிறாருன்னு பார்க்குறேன். அவர் ஒருவேளை மிருக சீரிட நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் இருக்கிறாருன்னு வச்சுக்கிடுவோம். அப்படி இருக்கின்ற பொழுது மிருகசீரிட நட்சத்திரத்தோட அதிபதி யாருங்க? செவ்வாய். அப்போ மிருகசீரிடம் அல்லது சித்திரை அல்லது அவிட்டம், இந்த நட்சத்திரங்கள் ஏதேனும் ஒன்று உபாசனை தெய்வத்தினுடைய நட்சத்திரமாக அமர்ந்தால் என்ன சொன்னோங்க? முருகப்பெருமான் தான் உங்களுடைய உபாசனை தெய்வம். சரிங்களா? இப்படி தான் நீங்கள் கண்டுபிடிக்கணுங்க. திரும்ப விதியை சொல்கிறேன். உங்கள் லக்னத்தின் 9ஆம் அதிபதி எந்த நட்சத்திரத்தில் போய் நிற்கிறாரோ அந்த நட்சத்திரத்தின் உபாசனை தெய்வம் என்னவோ அதை நம்ம வழிபாடு செய்யணும். இதான் விதிங்க. தெய்வம் என்னன்னு முன்னாடி சொல்லிட்டோம், எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு இப்போ சொல்லிட்டோம். இன்னும் ஒரு உதாரணம் வேண்டும்னா சொல்கிறேன். இப்போ லக்னம் மேஷம்னு எடுத்துக்குவோம். 9ஆம் அதிபதியாக வருகின்ற கிரகம் குரு பகவான். அந்த 9ஆம் அதிபதி பாக்யாதிபதி போயிட்டு எங்கேயோ ஒரு இடத்துல அமர்ந்திருக்காருன்னு வச்சுக்கோங்க. உதாரணத்துக்கு அவர் போயிட்டு கும்ப வீட்டில் அமர்ந்துட்டார்னு வச்சுக்கோங்க. கும்ப வீட்டில் அவர் அமர்ந்த நட்சத்திரம் சதய நட்சத்திரத்தில் அமர்ந்திருக்காருன்னு வச்சுக்கோங்க. அவர் எந்த வீட்டில் வேணாலும் அமரலாம். 9ஆம் அதிபதி குரு கும்பத்தில் சதய நட்சத்திரத்தில் அமர்ந்திருக்கார். நம்ம சதயம்னா என்னதுங்க? ராகுவின் நட்சத்திரம். நீங்கள் திருவாதிரை வந்தாலும் சரி, சுவாதி வந்தாலும் சரி, அல்லது சதயம் வந்தாலும் சரி, என்ன சொல்லியிருக்கோங்க? உக்ர தெய்வங்களின் வழிபாடு, நரசிம்ம பெருமானை வழிபாடு செய்வது சிறப்பு. இதான் உங்களுடைய உபாசனை தெய்வம். ஆக உங்களுடைய ஜாதகத்திற்கு உபாசனை தெய்வமாக யார் வருகிறார்கள்னு பாருங்க, அவங்களை வழிபாடு செய்யுங்க. உங்களுடைய மனம் தடுமாறி நிற்கின்ற நிலையில் கூட அந்த உபாசனை தெய்வம் உங்களுக்கு உள்ளிருந்து உங்களுக்கு வழிகாட்டி உங்களுடைய வாழ்வை நல்வழிப்படுத்தும். அனைவரும் நன்றாகவே இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.